ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமதிப்பிற்கும் உரிய ஈழத்தமிழ் உலகர்கள் தமிழின அழைப்பு வரலாற்று செயல்முறையோடும் ஒளி வாக்காளில் உச்சம் தொட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன இன்று வரைக்கும் கொல்லப்பட்ட இரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடுகற்கள் அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவி கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் இரத்தம் தோய்ந்த புனித பூமியில் அவர்களின் தேசத்திற்கான கனவுகளை அகமயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சு காற்றுடன் கலந்து எமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூன மொழிவாய்க்கால் தொடரில் நின்று ஒன்று கூடியுள்ளோம் சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கியாளவும் வெற்றி கொள்ளவும் எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தமிழ்த் தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் வெடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள முள்ளி வாய்க்காலையும் நாம் இன்று நினைவு கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையிலிருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புக்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் காலனித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு திட்டத்தெளிவாக ஆவணப்படுத்தி உள்ளது தமிழின அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பெரிய அரசின் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் கேத்ரத்தன்மையின் முக்கியத்துவத்தை தனது இராணுவ நலன்களுக்காக தக்கவைப்பதற்காக ஒற்றையாற்றிய அரசியல் அரசியல் அழகாக கட்டமைத்தது ஒற்றையாற்றிய அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்கவைத்துக் கொள்ளும் பிரித்தானிய காலனித்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பை தமிழின அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பேரினவாதம் பயன்படுத்தியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள்வாங்கி வன்வழிகளை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை தொடுத்தது அப்போரே மகாவம்ச இதிகாச வரலாற்று புனைவின் விவரங்களுக்கு நியாயப்படுத்தி கொண்டது இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி தன்மையை சரியென காட்டி ஏகதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் சேத்திட்டத்தை முன்னெடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பிறகு ராணுவ முன்வழிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மின்வெலுவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக பிறப்பான வடக்கு கிழக்கையும் தொடர்ந்தும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழைப்பிற்கூடாக அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் உம் கண்முன்னி நடந்து நூற்றாண்டில் உலக ஒழுங்கிற்கான போட்டி அவதானிக்கும் போது நலன்களுக்காக கொடுக்க தயாராக உள்ளதை அன்று முடிவாய்க்காலும் ஒன்று பலஸ்தீனமும் வழிபட்டு வருகின்றது தமிழ் இனத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் ஒருமணி ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல ஏக துருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டமும் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழின விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்பு கரம் கொண்டு மௌனிக்க செய்தது தமிழின அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் தமிழின அழிப்பு குற்றப்பொறுப்பில் அடையாளம் காணப்பட்டிற்கும் உரிய ஈழத்தமிழ் உறவுகளில் தற்போது அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் நிலமீட்பை மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஈழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் வேணுவாவையும் அரசியல் அற கோரிக்கைகளையும் இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை சிங்கள பௌத்த ஏக அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் பல்லினத்தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த பெருந்தேசியவாத விளிமையங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு ஏகதுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கின் வல்லாதிக்கத்திற்கும் பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று பட்டறிவுக்கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தொழில் முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் தக்கவைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பே இன அழிப்பின் இறுதியாயுதமாகும் என்ற வரிகள் தற்போது ஆட்சி கதரையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதையும் பதிவிட்டேயாக வேண்டும் அழிப்பை நினைவு கூறுவதற்கான இழைவு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது தமிழின அழிப்பு பொறுப்பு கூறலிலும் அதற்கான நீதி பொறுமுறையிலும் அன்று அரசாங்கம் தட்டிக்கழிக்கும் போக்கை கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை பொறுமுறையில் நம்பகத்தன்மையை இழந்த ஒட்டுமொத்த தமிழினம் இனம் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை பொறுமுறையை கோரி வருகின்றது தமிழின அழிப்புக்கு நீதி வேண்டிய சர்வதேச விசாரணை பொறுமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வலிந்து தள்ளப்பட்டுள்ளது தமிழின அழிப்பு குற்றத்தை மலிதப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் கண்டனத்துக்கு கண்டனத்துக்குரியவை மட்டுமல்ல அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசுக்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் விலை போனதாக வரலாறு நினைவுகொள்ளும் தற்போது ஆட்சி அமைத்த அனுர அரசாங்கம் தமிழினத்தின் கூட்டு அரசியல் வீணாவை புறங்களில் பருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் ஒழுமியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை ஒளிமியங்களை தற்போதைய உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழினத்தின் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டமைத்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது தொடுக்கப்படும் போர் ஈழத்தமிழினம் முழுவதில் சந்தித்ததை விட மிக கொடூரமான போர் இது தமிழ் இனத்தின் கூட்டு போர் முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி இனத்திற்கு வரலாறு தரும் இறுதித் தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு கொடுக்கும் இறுதி சந்தர்ப்பத்தை நைவ விடாது தமிழ் தேசியத்தின் கீழ் ஒன்று கூடி அழிவிற்கான நீதி கோரி அதற்கான பெரு வழி வரைபடத்தை உருவாக்கி எமக்காகவும் தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் மரபர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த ரத்தம் தோய்ந்த மண்ணிலிருந்து உறுதி போடுவோம் போனவோம் உரிய இழத்த உணர்வுகளே முள்ளி வாய்க்கால் உயத்தமிழ எழுச்சியின் அடையாளம்

முன் வைக்கப்படவில்லை ரத்தம் இந்த போராட வரும் உம்மவர்களின் நினைவுகளின் மீதும் நாம் கொண்டிருக்கும் தமிழின விடுதலை நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம் ஒன்று சிங்கள பௌத்தமயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை நாள் வாழ்வியலாக்கவும் இரண்டு ஈழத்தமிழின் அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உடந்த தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தவும் மூன்று தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்துக்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் சுயர் சுயநிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும் நான்கு கூட்டு ஈழத்தமிழர் இருப்பின் மீது கட்டவிழ்க்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி கொண்டு ஒரு கீழ் இன அடக்குமுறைக்கு எதிராக தமிழின நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்து அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள் மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து